நான் வெளிநாடு சென்றாலும் ஆளுங்கட்சியின் தவறை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடுவேன். சண்டை தொடரும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே EdappadiPalanisamy அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு 3 மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல 10 முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிருக்கும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் EdappadiPalanisamy அவர்கள, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிந்திருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி. கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பிட்டராக EdappadiPalanisamy, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து EdappadiPalanisamy இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு EdappadiPalanisamy என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கொடுக்கிறியா?
லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு மேற்படிப்புக்காக தமிழக பாஜக தலைவர் நேற்று இரவு புறப்பட்டார். முன்னதாக சென்னையில் நிருபர்களை சந்தித்த அவர், வெளிநாடு சென்றாலும் அரசியல் செய்வேன், நான் வெளிநாடு சென்றாலும் ஆளுங்கட்சியின் தவறை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடுவேன், சண்டை தொடரும். பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் துவங்கும். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் கிராமங்களை நோக்கி பயணம் செல்ல இருக்கிறோம். கட்சி வளர வேண்டும் என்றால் தனித்துதான் போட்டியிட வேண்டும். அரசியலில் மக்களின் பார்வை மாறிவிட்டது. 40% வாக்காளர்கள் 39 வயதுக்கு கீழ் இருக்கின்றனர். இந்தியா மாறிவிட்டது. அதிமுகவில் 70 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் டை அடித்துக் கொண்டால் அவர்கள் இளைஞர்கள் ஆகி விடுவார்களா? மக்களிடம் பேசுவதிலும் செயலிலும் தான் இருக்கிறது இளமை, தலையில் டை அடிப்பதில் இல்லை. EPS மீதான விமர்சனத்தில் இருந்து பின்வாங்க மாட்டேன். நான் வைத்த விமர்சனம் 100% சரியானது என்று கூறியுள்ளார்.
ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா, எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் 100% என்னை பொறுத்தவரை சரி. அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன். நீங்கெல்லாம் அப்படியே சொல்லலாம். டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம், தற்குறின்னு சொல்லலாம், படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம், நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சைப்படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம், இதெல்லாம் பண்ணுவீங்க. நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு, அண்ணே சாரிங்க அண்ணே, உங்களுக்கு 40 வயசு அனுபவம் இருக்கு, சாரிங்க அண்ணே, எனக்கு 3 வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார். அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி, என் பாணி மாறாது. நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக. நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க, இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு. தனியா உள்ளாட்சி தேர்தல், தனியா லோக்சபா தேர்தல், எல்லாம் தனியா தான் நிக்கிறோம். ஏன் கட்சி வளரணும்? அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன். ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம எங்கேயோ மாட்டிக்கிறோம். அவர்களுடைய கையை காலை பிடிச்சு பதவிக்கு வந்தான் அண்ணன் EdappadiPalanisamy அவர்கள் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க? அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே. கையை காலை பிடித்து வந்தார். என்னது, வேலை செய்யாம உழைக்காம வந்தவன். விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க 20 வருஷம் ஆனாலும் அது எனக்கு தெரியுமல்ல. அதனால இது அது கேட்கலாம் நான் வரல. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படித்தான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பாச்சும் நோ கமெண்ட், சாரி, பிளீஸ். எனக்கு தவிர்க்க தெரியும். அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பாத்துக்கலாம், சாரி நண்பரே. எப்ப நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே. அது தப்பா சரியா எனக்கு தெரியாது, நான் காலம்தான் முடிவு பண்ணேன். அதனால அண்ணன் EdappadiPalanisamy அவர்கள் என்ன பேசுறாங்க? அதிமுகவுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு கையா முய்யோ நேற்று வந்து கும்பிடுறாங்க, என் உருவ பொம்மையை தொலாய் தொலாய் எரிக்கிறாங்க. அவங்கள எங்க போனாங்க இத்தனை நாளா?
ஆபாசமா நீங்க பேசுவீங்க, நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும். ஏன் கோவம் வருது? சரி, 70 வயசு இருக்கக்கூடியவர் சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு. 70 வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா? 39 வயசு அண்ணாமலையை விடுங்க, 70 வயசு EdappadiPalanisamy அவர்கள் பேசுனது சரியா? அதுக்கு ஜெயக்குமார் என்ன விளக்கம் கொடுக்கும். கையக்கால பிடிச்சு, கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்? கையக்கால பிடிச்சு அப்படியே எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண நான் போறது இல்லை. தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி. எதற்கு? தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க, அதை எதிர்பார்க்கிறாங்க. காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவினுடைய தலைவர் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, 70 வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இளைஞன் டை அடிக்கிறது இல்ல, பேச்சுல, செயல்ல, வீரத்துல, ஆற்றல்ல, மக்கள்கிட்ட பேசக்கூடியதுலதான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது. அதனால மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேசுறீங்கன்னா திரும்ப பேசுங்க. இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இங்கே வந்திருப்பது மாற்றம். நல்ல விஷயத்தை பேசுவோம், வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம், நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம். பேசுறதுக்கு என்னைய விடுங்க, அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு, பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம். மக்கள் மன்றத்துல வைப்போம். தமிழ்நாட்டுல எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நீங்களும் சொல்லுங்க, நாங்களும் சொல்லுவோம், டிபேட்டுக்கு வருவோம். அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி 1960, 70, 80 பேசிட்டு இருக்கேன். ஆனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கணும்.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நேற்று இரவு அமெரிக்க பயணம் மேற்கொண்ட நிலையில் முன்னதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கட்சியினருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், கடல் கடந்து சென்றாலும் கவனமெல்லாம் தமிழ்நாட்டில்தான், அமெரிக்காவில் இருந்தாலும் தாய் வீடான தமிழ்நாடு பற்றியேதான் என் மனது சிந்திக்கும், பார்வை கண்காணிக்கும், தமிழ்நாடு சிறக்க அயல்நாட்டுக்கு சிறகு விரிக்கிறேன், உங்கள் வாழ்த்துக்களுடன் பறக்கிறேன், மக்களிடம் நற்சான்றிதழை பெற அமைச்சரவை கூட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் வலியுறுத்தியுள்ளேன், செயலில் வேகம், சொற்களில் கவனம் என்பதை மனதில் நிறுத்தி செயலாற்றுங்கள் என அறிவுரை வழங்கியுள்ளார். திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் நேற்று நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி. விசாரணைக்காக சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான பழனிசாமி 70 வயதான மூத்த குடிமகன் என்பதால் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் 573 கோடி நிதியை இழந்தது தமிழகம். மத்திய அரசின் சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய முதல் தவணை தொகையான 573 கோடியை நிறுத்தி வைத்துள்ளது மத்திய அரசு.
தேசிய கல்விக் கொள்கையை நிராகரித்ததால் திட்டத்துக்கு தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 2024 முதல் 25 கல்வியாண்டில் SSA திட்டத்திற்கு மத்திய அரசு 4 தவணைகளில் 2152 கோடி வழங்க திட்டமிட்டிருந்தது. முதல் தவணையாக 573 கோடியை ஜூன் மாதமே வழங்க திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் திமுக அரசு தேசிய கல்விக் கொள்கையை நிராகரித்துள்ளதால் அந்த நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த நிதியை விடுவிக்க கோரி முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் பெயரில் மோசடி நபர் ஒருவர் போலி கணக்கு துவங்கி டாக்ஸியில் செல்ல ரூபாய் 500 அனுப்புங்கள், நீதிமன்றம் சென்ற பிறகு பணத்தை திருப்பி அனுப்புகிறேன் என கூறி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும் டி.ஒய். சந்திரசூட் பெயரிலேயே மோசடி நடைபெற்றது அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கைலாஷ் மேக்வால் என்பவர் தனக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் என்ற பெயரில் இருந்து பணம் கேட்டு குறுஞ்செய்தி வந்ததாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த பதிவுடன் தான் பெற்ற குறுஞ்செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டையும் பகிர்ந்துள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குடும்பத்தினர் நடத்தும் அறக்கட்டளைக்கு நிலம் ஒதுக்கியதில் முறைகேடு நடந்துள்ளது. கார்கே பதவி விலக வேண்டும் என பாஜக கூறியுள்ளது. டில்லியில் நிருபர்களை சந்தித்த பாஜக செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா, எங்கு சென்றாலும் ஊழல் செய்வோம் என்பது காங்கிரசின் புது முழக்கமாக மாறியுள்ளது. ஊழலுக்கு இணையாக காங்கிரஸ் மாறிவிட்டது என சொல்வதில் தவறு கிடையாது என்று கூறியுள்ளார். மலையாள நடிகர் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் மோகன்லால். பாலியல் புகார் எதிரொலியாக மலையாள நடிகர் சங்கத்தில் இருந்து மோகன்லால் உட்பட 16 நிர்வாகிகள் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பெருங்கடலில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என இந்தியா சீனா இடையே போட்டி எழுந்துள்ள நிலையில் இருநாட்டு போர்க்கப்பல்களும் இலங்கை சென்றடைந்துள்ளன. இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்த சீனா முயற்சி செய்து வருகிறது. இதற்காக ஆய்வு என்ற பெயரில் அடிக்கடி உளவு கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை இலங்கைக்கு அனுப்பி வருகிறது. இதற்கு நமது அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சில சீன கப்பல்களுக்கு இலங்கை அனுமதி மறுத்தாலும் பல கப்பல்களுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. இதற்கு ஆய்வு என காரணத்தை கூறுகிறது. அவ்வாறு முகாமிடும் சீன கப்பல்களை நமது உளவுத்துறையும் கடற்படையும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இதே நேரத்தில் இந்தியாவுக்கு மற்றொரு தலைவலியாக பாகிஸ்தான் கடற்படையை கட்டமைக்க சீனா உதவி வருகிறது. இதற்காக பல்வேறு உதவிகளையும் போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் அந்நாட்டிற்கு அளித்து வருகிறது. 2028 முதல் 29ஆம் ஆண்டில் இந்தியாவின் மேற்கு பிராந்தியத்தில் நமது கடற்படை இடம் உள்ள கப்பல்களுக்கு இணையாக பாகிஸ்தானும் கப்பல்களை வைத்திருக்கும் என கூறப்படுகிறது. குரங்கம்மை திரிபு எதிர்பார்த்ததை விட அதிவேகமாக உருமாற்றம் அடைந்து வருவதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பரவி வந்த குரங்கம்மை தொற்று தற்போது ஐரோப்பிய நாடுகளிலும் அண்டை நாடான பாகிஸ்தானிலும் பரவியுள்ளது. எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை தொற்று உலகளாவிய சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு சமீபத்தில் அறிவித்தது. 1970களில் ஆப்பிரிக்காவில் அவ்வப்போது பரவும் இந்த தொற்று 2022 தான் உலகின் மற்ற நாடுகளிலும் பரவ துவங்கியது. அதன் பிறகே உலக நாடுகளின் கவனம் பெற்று பொது சுகாதார பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருநெல்வேலியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் நடந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அவதூறாக பேசியதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அண்ணாமலை காட்டமாக பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் அண்ணாமலை அவதூறாக பேசியதாக கூறி திருநெல்வேலியில் அதிமுக தொழில்நுட்ப பிரிவினர் அன்பு அங்கப்பன் தலைமையில் கொக்கிரகுளம் தாமிரபரணி ஆற்று பாலத்தில் அண்ணாமலை உருவ பொம்மையை செருப்பால் அடித்து தீயிட்டு எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையிலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலும் அருவருக்கத்தக்க வகையில் வார்த்தைகளை பயன்படுத்தியும் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.